Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு புதுமையான தகவலும் கூட. ஆனால் இந்த மரத்தை பற்றி தான், ஒரு மரத்தை பற்றி சொல்ல போகிறேன். அந்த மரத்துக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் நமக்கு வந்து எப்படிப்பட்ட பலன்கள் அதிசயங்கள்லாம் நடக்க இருக்கிறது, அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் முழுக்க பார்க்க இருக்கிறோம். வன்னி மரம் வழிபாடு அப்படிங்கிறது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்படாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் வந்து மழை பெய்யறதுக்காக வந்து இந்த வன்னி மர வழிபாட்டை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த வன்னி மரத்துக்கு வழிபாடு அப்படின்னு பார்த்தோன்னா இளநீர் அபிஷேகமாகட்டும், வன்னி மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு தான் வந்து பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், இந்த மாதிரி அபிஷேகங்கள் செஞ்சு வஸ்திரம் சாத்தி கற்பூர தீபாரதனை காமிச்சா மழை பெய்யும் அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்தே ஒரு நம்பிக்கையாக இருந்து வந்துட்டுருக்கு. ஆனால் இந்த காலத்தில் பார்த்தோன்னா இந்த வன்னி மரங்கள் இருக்கிறதே அதிசயமாக போயிட்டுருக்கு. எல்லா சிவ ஆலயங்கள்லையும் சரி அல்லது விஷ்ணு ஆலயங்கள்லையும் சரி நமக்கு இந்த வன்னி மரத்தை பார்க்குறோம். ஸோ இந்த வன்னி மரத்தை ஒரு உயிராக கருதி நம்ம வந்து வழிபாடு செஞ்சோன்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பண கஷ்டங்கள் ஆகட்டும், கொடுத்த பணம் வராமல் இருக்கா, அப்போது இந்த வழிபாடு நீங்கள் தான் செய்யணும். அடுத்தது, ஒரு இடத்துல இருந்து கடன் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, கல்யாணத்துக்காக பணம் கவ கஷ்டத்தில் இருக்கீங்க, கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து பணம் பத்தலை, இந்த மாதிரி பாதிப்பில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு வேலையில் இருக்கிறவங்க சம்பளம் ஏறலை, இன்க்ரிமெண்ட் வேணும், ப்ரமோஷன் வரல, இந்த மாதிரி ஒரு முன்னேற்றங்களை எதிர்நோக்கி இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த வன்னிமர வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும். இந்த வழிபாட்டுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எந்த நாளன்று செய்யணும், எத்தனை நாள் செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல பார்த்தோன்னா சிவாலயங்களில் இருக்கக்கூடிய வன்னி மரம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க முதல் நாளே. இப்போ என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த வன்னி மர வழிபாட்டை வந்து திங்கக்கிழமை நாள் அன்னைக்கு தான் ஆரம்பிக்கணும். ஸோ தொடர்ந்து பதினோரு நாட்கள் அப்படிங்கிறது கட்டாயம் செய்யணும். பெண்களாக இருந்தீங்கன்னா அந்த மாதம் மாதம் வர நாட்களை பொறுத்து நீங்கள் அந்த பதினோரு நாட்கள் அப்படிங்கிறது கணக்கிட்டுக்கோங்க, கண்டினியூஸாக செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, இப்போது இந்த வன்னி மரத்துக்கு நம்ம என்ன கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு கைப்பிடி கருப்பு எள், ஒரு கைப்பிடி கல்லுப்பு, அதே போல் ஒரு கைப்பிடி வெல்லம், இது மூன்றையும் வந்து ஒரு பித்தளை கிண்ணத்தில் போட்டு எடுத்துகிட்டு போங்க. முதல்ல அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பிரகாரத்தை தெய்வங்களை தரிசனம் செஞ்ச பிறகு வன்னி மரத்துக்கிட்ட வாங்க. இந்த மூன்று பொருட்களையும் கலவையாக கலந்து அந்த மரத்தை சுற்றி போட்டுவிட்டு அந்த மரத்திற்கு கடுகு எண்ணெய் ஊற்றி மண்ணை மண்ணினால் செய்யப்பட்ட அகல் விளக்கில் வந்து ஊற்றி ரெண்டு பஞ்சுத்திரி ஒன்றாக திரித்து ஒரு தீபம் ஏற்ற வேண்டும்.
ஸோ இந்த மாதிரி ஏற்றி விட்டு அந்த வன்னி மரத்தை பார்த்தோன்னா பதினோரு முறை வந்து சுற்றி வரணும் நீங்கள். ஸோ அந்த வன்னி மரத்தை சுற்றி விட்டு அங்கேயே ஒரு அஞ்சு நிமிஷம் மனதார உட்கார்ந்து வேண்டிக்கோங்க. எதுக்காக நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க, என்ன விதமான ஒரு பண கஷ்டம் அப்படிங்கிறத மனசில் சொல்லிட்டு வேண்டிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துடலாம். வேற யார் வீட்டுக்கும் போகக்கூடாது இந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு பதினோரு நாட்கள் அப்படிங்கிறது கண்டினியூஸாக நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக வந்து உங்களுக்கு தேவையான ஒரு பணம் அப்படிங்கிறது ஒரு சோர்ஸ் வழியாக வந்து நிச்சயமாக கிடைக்கும். இந்த பரிகாரத்தை ஒரு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் எவ்வளவோ மாற்றங்கள் நிகழுது. வன்னி மரம் உங்களுக்கு ஒரு மாற்றம் கொடுத்துறாதா? நிச்சயமாக கொடுக்கும். ஸோ இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.